எமி ஜாக்சனின் புதிய அவதாரம்! நடிப்பது தவிர தற்போது புதிய முயற்சி. சங்கர் இயக்கத்தில் ரஜினியின் டூ பாயிண்ட் ஓ படத்தில் தன்னுடைய பகுதிகளை சமீபத்தில் தான் முடித்துவிட்டு கிளம்பினார் எமி ஜாக்சன். சென்னையில் அவர் வீடு வாங்கி செட்டில் ஆகி இருப்பதாகவும் தகவல் வந்தது. இந்நிலையில் அவர் தற்போது தயாரிப்பாளர் அவதாரம் எடுக்க உள்ளார். அவர் முதலில் தயாரிக்க உள்ளது திரைப்படம் அல்ல, குறும்படம். மிருகங்களை வதைப்பதை தடுக்க வேண்டும் என்பதை மையமாக கொண்டு அந்த படம் எடுக்கப்பட்டுள்ளதாம். ஏற்கனவே ஜல்லிக்கட்டுக்கு தடை வாங்கிய பீட்டா அமைப்பில் உறுப்பினராக இருந்ததால் எமி ஜாக்சனுக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு கிளம்பியது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அல்லது எங்களது சேனலின் லோகோவை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.